அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். திண்டுக்கல் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி மண்டபத்தில் ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமையான நேற்று ஸ்ரீ வாசவி மகளிர் மன்றம் சார்பாக வித்தியாசமான சிறப்பான பூஜைகள் நடத்தப்பட்டது. என்ன வித்தியாசம் கேட்குறீங்களா? மதுரை மீனாட்சி அம்மன் கையில் பஞ்சவர்ண கிளி இருக்கும் இல்லையா? இந்த பஞ்சவர்ண கிளியை மையமாக வச்சு மீனாட்சி, விசாலாட்சி, லலிதாம்பிகை, கன்னிகா பரமேஸ்வரி, ஆண்டாள் அப்படின்னு இந்த ஐந்து தேவியர் கையில் கிளியை வச்சு பூஜை செஞ்சுருக்காங்க உலக மக்களோட நன்மைக்காக. தெலுங்குல கிளிக்கு சிலக்கன்னு சொல்லுவாங்க. சிலக்கலு பூஜையை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதாங்க கிளிகளோட பூஜை. இந்த ஐந்து தேவியர்கள் கையிலையும் கிளிகளை கொடுத்து அழகா அலங்காரம் செஞ்சு அற்புதமா ஒரு கோலமும் போட்டு புளியோதரை, தயிர் சாதம், ரவா கேசரி, கடலை உருண்டைகள், நெல்லிக்கனிகள்னு ஐந்து பிரசாதங்களையும் பூஜைக்கு நெய்வேத்தியமா வச்சு சிறப்பிச்சிருக்காங்க. எல்லோருமே பச்சை நிற புடவை அணிந்து வந்து மேலும் சிறப்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்தவங்க எல்லாருக்குமே வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், தேங்காய், தாலிக்கயிறு, வளையல், நெல்லிக்காய் இவை எல்லாத்தையுமே ஒரு கூடையில போட்டு தாம்பூலமா கொடுத்துருக்காங்க. இப்ப நாம பூஜையையும் கண்டு ரசிக்கலாம்.
ధ్యానం సమర్పయామి, ఆవాహయామి, ఆసనం సమర్పయామి, పాదయోః పాద్యం సమర్పయామి. మూడు తీర్థం అస్త్యోర్ఘ్యం సమర్పయామి. కన్నా తీర్థం ఉంచి దేవుడికి చూపించేసి ఉంచుకో వాణి. అస్త్యోర్ఘ్యం సమర్పయామి, స్థాపయామి, స్నానం సమర్పయామి, శుద్ధోదక స్నానం సమర్పయామి, స్నానానంతరమాచమనీయం సమర్పయామి, హరిద్రా కుంకుమచూర్ణం సమర్పయామి, అక్షతాం సమర్పయామి. పసుపు కుంకుమ పెట్టుండే వాళ్ళు అద్ది పెట్టిందా, అక్షింతలు పెట్టుండే వాళ్ళు అద్ది పెట్టిందా, కుంకుమ ఇచ్చిండారు కదా దాన్ని కూడా అద్ది పెట్టేయండి దేవుడి. హరిద్రా కుంకుమ చూర్ణం సమర్పయామి. ఇప్పుడు వచ్చి దేవుని వచ్చి ఆవాహనం చేసేది. ఆవాహనం
போட்டோ எடுங்க.
అస్యాం మూర్తౌ జీవతిష్టతు, అస్యాం మూర్తౌ సర్వేంద్రియాణి రూపస్య ధీమహి ధియో యో న ప్రచోదయాత్. దేవసవితామృతమస్తు. ఫస్ట్ అందరి పేపర్ ఇచ్చిందారా? రాజాదిరాజాయ ప్రసహ్య సాయినే నమో వయం why శ్రవణాయ కూర్మహే. సమే కామాన్ కామ కామాయ మహ్యం காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. நீராஞ்சனம் மத்திய ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியாச்சரம் மந்திரம்.
திண்டுக்கல் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடந்த ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கான பூஜைகளை நாம கண்டு ரசித்தோம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.